வணக்கம் நண்பர்களே, நாம் இப்ப பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா புதன்கிழமை நடக்கிற மணப்பாறை மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து கலப்பின மாடுகள் சந்தை. திருச்சி மாவட்டத்தில் நடைபெறுகிற அருமையான சந்தை இது. பால் மாடுகள், கை கறவை மாடுகள், கண்ணு மாடுகள் வாங்குகிற சந்தை. வெளி சந்தையோட இங்கே கொஞ்சம் விலை நார்மலாகவே இருக்கும். ஜெர்சி, ஹெச்எஃப், அது போக கலப்பின மாடுகள் விதவிதமாக ரகரகமாக வந்துருக்கும். ஓகே, இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு பார்த்துருவோம். இன்னைக்கு மாடுகள் தேக்கம் அதிகமாக இருக்குங்காட்டி டீட்டெயில் எப்படி சொல்ல போறாங்கன்னு தெரியல, அப்படியே பார்ப்போம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா ஜெர்சிலேயே சேர்ற அருமையான கண்ணு மாடு ஒன்று கொண்டாந்துருக்காங்க. அது போக ஜெர்சியில சேர்ற இன்னொரு கண்ணு மாடு இருக்கு. ரெண்டு கண்ணு மாடு அரியலூர் ஏரியால இருந்தா கொண்டாந்துருக்காங்க. தம்பிகிட்ட கேட்டுருவோம். தம்பி வணக்கம், உங்க பேரு?
ஆ வணக்கம் சார். எம் ராஜா.
ராஜா. நீங்க எப்படி வியாபாரியா வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
வளர்த்து தான் சார் கொண்டாரோம்.
வளர்த்தி கொண்டாடுறீங்க, அப்ப சம்சாரி.
ஆ ஆமாம்.
சரி, ஃபர்ஸ்ட் இந்த மாட்டை பாத்துடலாம், இந்த கருப்பு சட்டையை.
ஆ சொல்லுங்கள்.
இது வந்து கண்ணு மாடுங்களா?
ஆமாங்க.
எத்தனை நாள் ஆச்சுங்க கண்ணு போட்டு?
கன்று போட்டு ஒரு 7 நாள் ஆகுதுங்க.
7 நாள் தான் ஆகுது.
ஆமாம்.
பால் அளவெல்லாம் எத்தனைமா கொடுக்குது?
பால் 13 லிட்டர் வருங்க.
13 லிட்டர் கொடுக்குது.
ஆமாம்.
இது என்ன விலமா வரும்?
ஜெர்சி பஸ்ஸு.
என்ன விலை வரும்? ரேட் 60 ரூபா சொல்றீங்க.
விலை 60,000 சார். ஆமாம்.
பேசுன அனுசரிச்சு தரலாம்.
ம் 57னா தரலாம்.
57லாம் கொடுக்கலாம்.
ஆமாம்.
சரி, அந்த ஜெர்சி
அது வந்து கன்று போட்டு அது ஒரு 10 நாள் ஆகுங்க.
10 நாள் ஆகுது.
ஆ
இது என்ன ரேட்டுமா வருது?
இது வந்து ஒரு 60 ரூபா சொல்லி 58 ரூபா கொடுக்கலாம்.
58 ரூபா கொடுக்கலாம்.
ஆமாம்.
இது போக வேற மாடுகள் விற்பனைக்கு வச்சிருக்கீங்களா?
வேறு வீரெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
இல்ல.
இருந்ததெல்லாம் முடிஞ்சு.
இந்த மாடு வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ கான்டாக்ட் பண்ணுங்க.
அப்படியே உங்க நம்பர் தர முடியுமா?
ஆ தரேன்.
சொல்லிடுங்க.
77 08 14 56 49.
56 49. பேரு?
ராஜா.
ராஜா. சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
ஆ ஓகே.
அது போக ஜெர்சியில செவல சட்டை கொண்டு வந்திருக்காங்க. வெயில் மினு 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 மினுன்னு இருக்குது. ஐயா, இது என்ன ரேட் வரும்? ஓனர் தான் கேட்கணும். ஓனர் டென்ஷனா இருப்பாரு. கொடுங்க கொடுங்க, வியாபாரம் பேசிட்டு இருக்காரு. அவங்க வேலை முடிச்சு கூட்டிட்டு வருவாங்களாட்டு இருக்கு. அண்ணா, இது வேலை முடிஞ்சுதா? என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க? அவர் போயிட்டாரு. அது போக சிந்து கிராசி செவலை நிறைய வந்திருக்கு. மாடுகள் விற்பனை கொஞ்சம் மந்தமா போகுது. இது கண்ணு மாடு.
இது என்னென்ன விலை வரும்? 52. கண்ணோடைங்களா? கிடாரி கண்ணோட. அப்படியே டீட்டெயில் சொல்ல முடியுங்களா? டீட்டெயில் மட்டும் சொல்லுங்க. பால் அளவுலாம் எத்தனை கொடுக்குது?
பால் 7000 வரும்ண்ணே.
7 6. ஈத்து எத்தனை ஈத்து போட்டிருக்குங்க?
2000. 2
ரெண்டாம் ஈத்து. ஃபைனல் ரேட்டு சொல்றீங்க?
48 ரூபா கொடுப்போம்ண்ணே.
48 ரூபாய்னா கொடுக்கலாம். அதுனா அது கிரு கிராஸா?
ஆமாண்ணா.
கிரு கிராஸ் செனைங்களா இல்லை கண்ணு மாடா?
செனமண்ணா.
சென மாடு. அது என்ன ரேட்னா வருது?
ஒரு 62 ரூபா சொன்னேன்னா 58 ரூபா கொடுப்போம்ண்ணே.
58னா கொடுக்கலாம். சரி ஓகே. இந்த இது உங்களுதா?
இது 50 தானே.
அது என்ன ரேட்னா வரும்?
அது 45 ரூபா வரும்ண்ணே.
45. செனைங்களா? நிற மாசமா?
ஆமாம் ஆமாம், ஒரு வாரம் போட்டுரும் போட்டு.
ஒரு வாரத்துல கண்ணு போட்டுரும். 45 சொல்றீங்க.
ஆமாம்,
எத்தனை ஈத்துல இறங்கி இருக்கு?
ரெண்டு ஈத்து போட்டு போட்டால் 3000.
போட்டா மூணாவது ஈத்து.
ஆமாம்,
சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி மாடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ண நல்லா பண்ணலாம்.
இது போக எத்தனை உருப்படிகள் கைவசம் வச்சிருப்பீங்க?
கையில் 5 மாதிரி இருக்குண்ணா.
எப்பவுமே 5 மாடு இருக்கும். அப்படியே உங்க நம்பர் தர முடியுமா?
ஆ தரேண்ணா.
நீங்க எந்த ஏரியால இருந்து வர்றீங்க?
புதுக்கோட்டைண்ணா.
புதுக்கோட்டை. உங்க பேருண்ணா?
என் பேர் மீரா. மீரா
மீரா. மீரானா மீராவா?
மீரா மைதீன்.
மீரா மைதீன். அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
98 65 0 18 396.
396. புதுக்கோட்டையில எந்த ஏரியாங்க?
Collector office.
Collector office கிட்ட. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. இந்த தரத்துல மாடுகள் கன்றுகள் வேணாலும் தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு நேர்ல போய் பார்த்து வாங்கி நண்பர்களே. இது வந்து மீரா மைதீன் அவர்களோட மாடு தான். செவல சட்டை பாக்குறதுக்கு நல்லா ஜம்முன்னு இருக்கு. நிறமாசனை, 2 பல்லு. ஈத்துனா தலை ஈத்தான். இது என்ன ரேட்டு வருதுங்க? 62. அது போக இந்த மொட்டை மாடு உங்களுதா? அவருது. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி ஐயா. இது என்ன ரேட்டுங்க ஐயா வரும்? 65. செனைங்களா? கண்ணோட்டம் இருக்கு. கெடாரி கண்ணோட்டம் இருக்கு. இந்தாங்க அப்படி பிடிங்க. காலை கெடாரி கண்ணு போட்டு எத்தனை நாள் இருக்குங்க ஐயா?
நேற்று போட்டது.
நேத்தம் போட்டிருக்கு. பால் அளவுல எத்தனை கொடுக்குங்க? 17 லிட்டரு. 17ங்களா? அடேங்க அப்பா. என்ன விலை சொல்றீங்க? எத்தனை? 67 ரூபா சொல்றீங்க. இது போக எத்தனை மாடுகள் இருக்குங்க விற்பனைக்கு? 4-5 மாடு இருக்கு. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
97 97 88 86 63 67.
67 63 67. இதுலயே ஹெச்எப் அதிகமா பால் கொடுக்குற மாதிரி மாடுகள்லாம் இருக்குங்களா?
இருக்கு இருக்கு இருக்கு. ரெண்டு கிடையாது இருக்கு.
2 கிடாரி இருக்கு.
ஆ,
அது என்ன ரேட்ல வரும்?
அது 85 ரூபா வரும்.
85 வரும். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. எந்த ஏரியால இருந்து வரீங்க?
வையம்பட்டி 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 பக்கம் பரத்தாக்குடி.
வையம்பட்டி. சரி ஓகேங்க, ரொம்ப நன்றி. தேவைப்படுற நண்பர்கள் அண்ணனோட அலைபேசி தொடர்பு பண்ணிட்டு நேர்ல போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே. ஹெச்எப் ஜெர்சி மாடுகள் வந்து நிறைய இருக்கு. எல்லாமே சென மாடுகள் நிறைய கொண்டாந்துருக்காங்க. அப்படி காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம்.
சும்மா இரு.
ஆனா இந்த கண்ணு மாடு என்ன ரேட்னா வரும்? 60 ரூபா. பால் அளவு இல்லைண்ணா?
13 பால்.
13 லிட்டருக்கு மேல.
ஆ.
சரி சரி. நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
இல்லையா?
வியாபாரி தான். இதுலயே வந்து பால் திறன் அதிகமா கொடுக்குற மாதிரி மாடுகள் வேணாலும் உங்ககிட்ட கிடைக்குமா?
இருக்கும்.
இன்னைக்கு எத்தனை மாடுகள் கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படின்னா போகுது?
4 மாடு கொண்டு வந்தோம். 4 அப்படியே நிற்கிது.
நாலு அப்படியே நிக்குது. இது ஒண்ணு, அப்புறம் இதுங்களா? இந்த மாடு அந்த மூணுமேங்களா? சரி சரி. இதெல்லாம் என்ன ரேட்னா வருது?
அதுதான் 75 ரூபா.
75. இது நரமாசனை.
சரி, இன்னும் ஒரு ஆமாம்,
அந்த ரெண்டு மாடுகளுமே சினதானுங்க. அது என்ன ரேட்னா வருது? அந்த இதே குணம் தான் எல்லாமே.
அதுவும் அது இதே குழந்தை. ஆமாம்.
சரி ஓகேண்ணா. அப்படியே பார்த்தோம்னா நேரம் சென மாடுகள் நிறைய கொண்டாந்துருக்காங்க. விற்பனை தான் அப்படியே மந்தமா போக மாட்டிருக்கு. அதனால சரியா ரெஸ்பான்ஸ் இல்லை. அப்படியே காமிச்சிட்டு மட்டும் குறிப்பிட்ட சில பேர்த்துக்கிட்ட கேட்டுடலாம், பதில் சொல்ற மாதிரி இருந்தா. வீடியோ எடுத்துக்கலாமா? எடுத்துக்கலாம். அப்படியே பேசுறத யார் பேசுறீங்க? அண்ணன் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 மாடுகள் கொண்டாந்துருப்பாங்க இருக்கு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை மாடுகள் கொண்டாந்துருக்கீங்க சந்தைக்கு?
இன்னைக்கு 6 மாடு கொண்டு வந்திருக்கோம்ண்ணா.
6 உருப்படி.
ஆ, விற்பனை இந்த வாரம் கொஞ்சம் ரொம்ப டல்லா இருக்குண்ணா.
விற்பனையெல்லாம் எப்படி போகுதுண்ணா?
இந்த எலெக்ஷன் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும்னு பார்த்தோம்.
ரொம்ப டல்லா இருக்கு.
முதல் தான் பணம் கொஞ்சம் டிமாண்ட் ஆனதுனால கொஞ்சம் வியாபாரம் டல்லா இருக்குன்னு பார்த்தோம். இப்போ எல்லா பேருமே மாடு வாங்கிட்டு வந்துருக்காங்க.
சரிங்க.
நிறைய மாடு வந்துருக்கு. வாங்குற வியாபாரம் ரொம்ப ரொம்ப கம்மி. மாடு இந்த வாரம் ஒன்றும் விலை அப்படி இல்லைண்ணா.
வாங்குற ஆளு கம்மி. அது வெயில் அதிகமா இருக்காட்டி வாங்குறதுக்கு ஆளு அதிகமா வந்திருக்க மாட்டாங்க.
வெயில் ரொம்ப, வறட்சி ரொம்ப, புல்லெல்லாம் சுத்தமாக இல்லை மாடுகளுக்கு.
சரிங்க.
தீவனம் விலையெல்லாம் எல்லாம் ஏறி போச்சு. அதனால மாடு விலை ரொம்ப கம்மியாக இருக்கு.
சரி சரி.
இந்த கொண்டு வந்ததெல்லாம் 47,000 ரூபா மாடு வாங்குறது எல்லாம் 45 ரூபாய்க்கு உள்ளதான் கேட்குறாங்க. இந்த ஹெச்எப் மாடு
வாங்கினதே 47, விற்கிறது 45 தான்.
45,000 கேட்குறாங்க மாடு கொடுக்கல.
இது வத்த கறவைங்களா எல்லாமே?
இல்லை, நான் மாடு இது சென மாடுண்ணா.
சென மாடு, அது சென மாடு.
அடுத்ததும் சென மாடு. இது மூணு கண்ணு மாடுண்ணா.
இது மூணுமே கண்ணோட இருக்கு.
ஆ, கண்ணு மாடுண்ணா.
இதெல்லாம் என்ன ரேட்னா வரும்?
இது மாடு 35 35 70,000க்கு ரெண்டு வாங்கினேண்ணா. கேட்குறது இப்போ 30 ரூபா 30 ரூபா தான் கேட்குறாங்க.
30 ரூபாய்க்கு தான் கேட்கறாங்க. ரொம்ப வாங்கின ரேட்டோட நட்டத்துக்கு கேட்கறாங்க.
ரொம்ப குறைச்சி குறைச்சி கேட்குறாங்க. நான் விற்கிற மாடு.
சரி சரி.
நான் நம்ம அது கண்ணு மாடு.
அது கண்ணு மாடு.
அது வாங்கினதே 49,000. மாடு 45 தான் மாடு கேட்குறாங்க.
சரி. இந்த சிந்து கிராஸ்னா
இந்த செந்து கிளாஸ் 39,000.
39.
39.
இது என்ன ரேட்டு மட்டும் மோதுறாங்க?
இங்க 36 வரைக்கும் கேட்குறாங்க.
வாங்கின ரேட்டை விட கம்மியாங்களா?
ஆமா, வாங்குறதுக்கு விட கம்மியாக தான் கேட்குறாங்க.
சரி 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 ஓகேண்ணே.
ஒன்றும் விலை இந்த வாரம் ஒன்றும் இல்லைன்னா நான் 6 மாடு வந்து 6 மாடு அப்படியே நிற்கிது, விற்கல.
அப்படியே தான் நிக்குது. இந்த மாதிரி மாடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாம்.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
99 44 62 63 70. என் பேர் தியாகு.
தியாகு. சரி ஓகேண்ணே. எந்த ஏரியாண்ணா நீங்க?
நான் வளநாடு கைகாட்டி, ஊர் சின்ன கொண்டார்பட்டி, இந்த கிராமம்.
சின்ன கோனார்பட்டி. சரி ஓகே.
இந்த மாடு என்ன ரேட்னா வரும்? இந்த மாடு 40 ரூபா சொல்றீங்க.
40 ரூபா சொன்னாங்க.
என்ன ரேட் மட்டும் மோதி இருக்காங்க?
33 எல்லாம் இருக்காங்க.
வத்தக்கறவைங்களா செனமாடா?
சின்ன மாடு, சின்ன மாடு.
செனமாடு. எத்தனை இன்னும் எத்தனை நாள்ல கண்டிங்கன்னா?
ஒரு 15 நாள்.
15 நாள்ல ஈனிரும். சரி சரி சரி, ஓகேண்ணா. அப்படியே உள்ள பார்த்தோம்னா செனமாடு கண்ணு மாடு நிறைய வந்து இறங்கியிருக்கு. அண்ணா இது வீடியோ எடுத்துக்கலாமா? வீடியோ. இது கண்ணு மாடு என்ன ரேட்னா வரும்? 40 ரூபா. பால் அளவெல்லாம்ண்ணா 13 லிட்டரு. இன்னைக்கு வந்து விற்பனையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குங்க?
கொஞ்ச ரூபாய் கேட்கணும்.
35 ரூபாய்க்கு தான் கேட்குறாங்க. எல்லாம் மாடு வரது இன்னைக்கு அதிகமா இருக்கு, வாங்குறதுக்கு ஆளுங்க காணோம். சரி ஓகேண்ணா. கண்ணு கிடாரி கண்ணு காலக்கண்ணுங்களா? காலக்கண்ணோட இருக்கு. வியாபாரம் ரொம்ப மந்தமா இருக்க மாட்டிருக்கு, அதனால சேல் பெருசா இல்லை. ஏய் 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 ஏய், மேலே இடிச்சிடாத. அங்க விலை முடிச்சு கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. புல் தேக்கமா நிக்குது மாடு. ஐயா இது என்ன விலை வருங்க ஐயா? இந்த மாடு என்ன விலை வரும்?
மாடு 30 ரூபாய்க்கு மேல வரும்.
30 ரூபாய்க்கு மேல வரும். சென மாடுங்களா?
ரெண்டு மாடு.
கண்ணோட இருக்கு. கண்ணு கெடாரி கண்ணுங்களா காலக்கண்ணா? கெடாரி கண்ணோட 30 ரூபாய்க்கு மேல சொல்றாரு. பால் அளவு தாங்க ஐயா?
பால் 7 மணி இருக்கு.
7 படி கறக்குது. நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
இல்லை, வாங்கணும், வியாபாரத்துக்கு வாங்கணும்.
வியாபா அப்ப சம்சாரி. இந்த மாடுங்க
ரெண்டு பல்லு கிடையாது.
2 பல் கெடாரி செனைய.
ம், சரி.
இது எத்தனை பால் கொடுக்குங்க?
4 நாள் 8 மணிக்கு வருமா நம்பிக்கை.
8 படிக்குள்ள வரும். சரி சரிங்க. இது விலைங்க?
விலை 53 ரூபா.
53. சரிங்கய்யா. அப்படியே அந்தல பார்த்தோம்னா அந்தல பொடிய ஒருத்த மாடு வச்சுக்கிட்டு இருக்கேன். ஏ புடிதா புடிதா மாட்டை புடிதா. சிந்து கிராஸ்ன்னு நினைக்கிறேன். நல்லா கருன்னு ஜம்முன்னு இருக்கு. தம்பி என்ன விலை வர தெரியாதா?
55 ரூபா வரும்.
55 ரூபா வரும். அப்படியே நீங்க சொல்லிருங்க.
நான் என்ன சொல்றது?
அட புடிங்க. இது என்ன சென மாடா கண்ணு மாடா?
சினமாடு.
சென மாடு. இன்னும் எத்தனை நாள்ல கண்ணு ஈனும்?
ஒரு
நாளைக்குள்ள கண்ணு ஈனிரும். ஈத்து எத்தனை ஈத்து இறங்கி இருக்கு?
ரெண்டாவது.
ரெண்டாம் ஈத்து வயிற்றுல இருக்கிற கண்ணு.
ஆ.
என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
ஃபைனலாக ஒரு 50 ரூபா கொடுப்போம்.
50 ரூபானா கொடுப்பீங்க. இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். நம்பர் இது தர முடியுமா?
அப்பெல்லாம் நாங்கள் வந்து இங்கே பக்கத்துலங்க.
பக்கத்துல தான் இருக்கிறீங்க. அப்ப நேரம் இங்க சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம்.
ஆ.
வாரம் வாரம் ரெகுலரா வந்துருவீங்க.
ஆ.
சரி ஓகேம்மா. அப்படியே உள்ள கண்ணு மாடுகள் சினை மாடுகள் நிறைய வரத்து இருக்கு. ஆனா ரெஸ்பான்ஸ் தான் சரியில்லை. இங்க கேட்டு பார்ப்போம். நல்லா மடி இறங்கி போய் கிடக்கு ஒண்ணுக்கு. அண்ணா வீடியோ எடுத்துக்கலாமா?
பாக்குறது ஒரு மாதிரியா பாக்க. ஜெர்சி செவலை சட்டையில சேர்ற கண்ணு மாடு ஒண்ணு கொண்டாந்துருக்காங்க. அது போக செவலையில சேர்ற கண் மாடு ஒண்ணு கொண்டாந்துருக்காங்க. அண்ணன் தான் கொண்டாந்துருக்காரு. ஆனா இந்த கண்ணு மாடு என்ன ரேட் வரும்?
இது 45 ரூபா சொல்லுச்சுன்னா 40 ரூபா கொடுக்கலாம்ண்ணா.
40 ரூபா மட்டும் சொல்லலாம். பால் அளவு இல்லைன்னா பால் பால் 5 4 9.
ஆமாம். ம், பால் 5 நாள் 9 வருங்கண்ணா. ஆமாம், கிடாரி கண்டுங்க, கிடாரி.
கண்ணு கால கண்ணுங்களா கடாரி கண்ணா? கடாரி கண்ணோட வந்திருக்கு.
ஆமாம்,
சரி சரிங்க. ஈத்து அத்தனை ஈத்துல இறங்கி இருக்குது?
இது மூணா நேற்றுங்க.
மூணா நீத்து. அந்த ஜெர்சி அது மூணா நீத்து தான்.
அது மூணா நேற்று, அது மூணா நேற்று.
அது பால் எத்தனை கொடுக்குங்க?
அது 7 6 13 வருங்க.
13 லிட்டர் கொடுக்கும்.
13.
மடி நல்லா பெருமடியா இருக்குது.
ஆமாங்க, அது கிடாரி கட்டு தான்.
கெடாரி கண்ணோட. அது என்ன ரேட் வருங்க?
அது 55 ரூபா சொல்லிச்சுங்க.
55 சொல்றீங்க. நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
இல்லை, வாங்கிட்டு வரதானே.
வாங்கிட்டு வர்றீங்க. இந்த மாதிரி பெருவெட்டுரகத்துல மாடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, கான்ட்ராக்ட் பண்ணலாம்.
எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க கைவசம்?
நான் கைவசம் இப்போ தாங்க இருக்குது. வாங்கி கொடுத்துட்டோம். வாங்கி வாங்கி வாங்கி
வாங்கி கொடுத்தாச்சு. சரி சரி. இன்னைக்கு எத்தனை மாடு கொண்டாந்தீங்க? விற்பனை எல்லாம் எப்படி போகுது?
எப்படிங்க இன்னைக்கு ஒரு சுமாராக தான் போகுது.
சுமார் தான். மாடு தேக்கம் அதிகமா இருக்கு.
ஆமாம்.
சரி சரி. உங்க நம்பர் இருந்தா அப்படியே சொல்ல முடியுங்களா?
95 14 710 737.
737. ஊர்னா?
ஒரு குஜிலியம்பாறை.
குஜிலியம்பாறை. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே மொட்டை மாடு ஒன்று கண்ணு மாடு ஒன்று வந்திருக்காங்க. மாடு வர்றதுக்கு ஜம்முன்னு இருக்கு. ஆனா விற்பனை தான் மந்தமா போகுது. ஓகே, இதுக்கு மேல குடஞ்சு குடஞ்சு ஒருத்தர் கேட்க முடியாது. எல்லாம் ஒரு மார்க்கமாகவே பாக்குறாங்க, முழிக்கிறாங்க. அதனால இந்த பதிவு நம்ம இதோட முடிச்சிடலாம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.